வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சமையலுக்காக மாடி தோட்டத்திலேருந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இதுக்கு நான் தனியாக விதை போடுறதும் கிடையாது, தண்ணி ஊற்றுறதும் கிடையாது. மற்ற செடிகளுக்குள்ளேயே இருந்து ஏற்கனவே விழுந்த விதைகள்லேருந்து தானாகவே முளைச்சி வர்றது தான். விதைப்பும் இல்லை, தண்ணி ஊற்றுறதும் இல்லை, ஆனால் அறுவடை மட்டும் எனக்கு. இது வந்து கருவேப்பிலை கன்று. கருவேப்பிலை நெட்டுக்கு நேராக போச்சுன்னு சொல்லி மேலே போன கொப்புகளை வெட்டி விட்டதுனால நல்லா பக்கத்தில் நல்லா தழைஞ்சி வருது. அதுலேயும் அதே கதை தான். அந்த கருவேப்பிலைக்கு ஊற்றுற தண்ணியிலேயே இது தானாக வளருது. இது ரோஜா தொட்டி. வச்சது என்னமோ ரோஜா கன்று, ஆனால் அதை இந்த கீரை வளர விடலை. போனால் போகட்டும் வளரட்டும்னு விட்டது. இன்றைக்கி அறுவடை பண்ணுறேன். இந்த கீரையை நான் நாட்டு பொன்னாங்கண்ணிங்கிறேன். சில பேர் இது வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறாங்க. இடத்துக்கு இடம் பேர் மாறுபடுது. ஆனால் கீரை நல்ல சூட்டபுளான நல்ல கீரை, தைரியமாக சமைச்சு சாப்பிடலாம். என்ன கொஞ்சம் பொடி கீரையாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் சுத்தம் பார்த்து ஆஞ்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதனால நமக்கு கிடைக்கிற நன்மையை மனசில் நினைக்கும் போது சிரமத்தை பெருசாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். கீழே இறங்கி வரும்போது இன்றைக்கி பூத்திருந்த நாலு வெரைட்டியில் நாலு செம்பருத்தி பூ இருந்துச்சு. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நன்றி, வாழ்க வளமுடன்.